முதல் கூட எனக்கு ஏழாம் மண் தரதுல படிக்க எனக்கு எழுபத்தி ஏழு தான் தமிழுக்கே வந்தது அதுக்கு முதல் எனக்கு ஐம்பது எல்லாம் வந்தது ஆனாலும் அம்மா சொல்லுவா என்னுடைய அப்பா மீன்பியா தான் செய்யறவர் ஆனாலும் அடிக்கடி சொல்லுவார் படிக்கணும் படிக்கணும் என்ன ரிசல்ட்ஸ் எடுக்க பாப்பெல்லாம் சொல்லுவார் ஃபைனல் எக்ஸாமில் நான் எழுதினால் எப்படியாவது எனக்கு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு மார்க்ஸ் கிட்ட தமிழுக்கு வரும் தான் மனதுக்கு நினைச்சேன் இந்த யாழ் மாவட்டத்திலேயே பெஸ்ட் ரேங்க் எடுக்கிறது ஒரு யாழ் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சாந்தேந்தி கிராமத்தில் இருக்கிற பிள்ளையா இருக்கணும் அந்த பெருமைக்காக கஷ்டப்பட்டு படித்த நான் வணக்கம் நான் பஜினா பாலகிருஷ்ணன் காப்போத்த உயர்தர ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பரீட்சையில் தோற்றி ஸ்ரீயை பருவேற்றினை பெற்று அகில இலங்கை ரீதியில் முப்பத்தி இரண்டாவது இடத்தினையும் ஜாழ் மாவட்ட ரீதியில் முதலாவது அங்கே பெற்றுள்ளேன் இது நான் முதன் முதலாக படித்த பாடசாலை சாந்தி சிட்டமேல வித்தியாசாலை அங்கு படிக்கும் போது எனக்கு பெருசாண்டு நான் ஆனாலும் ஓஎல் ஆறாம் தரத்துக்கு பாடசாலையை சேர்ந்து ஏஎல் வரை அந்த பாடசாலையில தான் கல்வி கேட்ட நான் ஓஎல்ல ஃபைவ் ஏ த்ரீ பி எஸ் தான் எனக்கு ரிசல்ட்ஸ் வந்தது ஆனாலும் ஏஎல்ல த்ரீ ஏ எடுக்கணும் அதுவும் எடுக்கணும்னு நான் முதலே இந்த மனதுல நினைச்சேன் அதால அதுக்காண்டி நான் நிறைய கஷ்டப்பட்டேன் நான் முதல் எனக்கு முக்கியமானது என்னுடைய அம்மா அப்பா தான் என்னுடைய அப்பா மீன்பியா தான் செய்யறவர் ஆனாலும் அடிக்கடி சொல்லுவார் படிக்கணும் படிக்கணும் என்ன ரிசல்ட்ஸ் எடுக்க பாப்பம் நான் சொல்லுவார் எல்லாம் நான் அடுப்பேன் என்ன மாதிரி மனதுக்குள்ள இருந்து நான் நான் எடுத்துட்டேன் அம்மா முதல் முக்கியம் அம்மா தான் எல்லாம் அம்மா சொல்லி ஏதாவது நிச்சயம் எனக்கு எல்லாம் கிடைக்கும் முதல் கூட எனக்கு ஏழாம் தரதுல படிக்க எனக்கு எழுபத்தி ஏழு தான் தமிழுக்கே வந்தது அதுக்கு முதல் எனக்கு ஐம்பது எல்லாம் வந்தது ஆனாலும் அம்மா சொல்லுவா நீ எடுப்ப என்று சொன்னதால தான் நான் தமிழுக்கு ஏழாம் ஏழாம் தேர்தல ரெண்டாம் தண்ணி எழுபத்தி ஏழு மார்க்ஸ் எடுத்தேன் நான் அதுக்கு பிறகுதான் தான் படிச்சு கடைசியா எனக்கு தொண்ணூறு மார்க்ஸ் தமிழுக்கு வந்தது எப்படியாவது இந்த ஃபைனல் எக்ஸாமில நான் எழுதி நான் எப்படியாவது எனக்கு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு மார்க்ஸ் கிட்ட தமிழுக்கு வரும் தான் மனதுக்கு நினைச்சேன் நான் அது மாதிரி பஸ்ட் ரேங்க் எடுக்கணும் ஆசைப்பட்டேன் நான் அதை எடுத்துட்டேன் முதல் முக்கியம் இந்த இதை எடுத்ததுக்கு என்னுடைய அம்மா அப்பா அதோட என்னதான் இருந்தாலும் கடவுளின் அருள் இருந்தா தான் எல்லாமே எங்களுக்கு கிடைக்கும் எல்லாத்துக்கும் முதல் முக்கியம் கடவுள் தான் எனக்கு எப்பவுமே கடவுள் நம்பிக்கை இருக்குது இப்ப இப்ப ரிசர்ச் வர்றதுக்கு சற்று முன்னர் கூட நான் கடவுளை தான் தியானிச்சு கொண்டிருந்தேன் நான் எல்லாமே கடவுளின் அருளாலதான் நிச்சயமா இப்படி வந்ததுக்கு எனக்கு கடவுள் தான் காரணம் அவருடைய உதவி எனக்கு கிடைச்சதுக்கு மிக்க நன்றி அதோட என்னுடைய பாடசாலையில படிப்பித்த ஆசிரியர்களும் சரி என்னுடைய டியூசன்ல படிப்பித்த ஆசிரியரும் சரி எல்லாருமே என்ன தட்டி கொடுத்துதான் என்ன உயர்த்தி விட்டவீனம் குறிப்பா என்னுடைய பாடசாலையில படிப்பி தின தமிழ் பாட ஆசிரியர் சுவானந்தினி ஆசிரியராவா எனக்கு படிப்பு தினவா அதோட குகபெரன் சார் எனக்கு படிப்பித்தவே இல்லை ஸ்கூல்ல ஆனாலும் எனக்காக அவர் படிப்பி தினவர் தமிழர் வினாடி வினா போட்டிக்கு என கொண்டு போய் நேஷனல் வரைக்கும் என கொண்டு போய் விட்டவர் அவருடைய தேடல் தான் தமிழுக்கு எனக்கு கூடவே வர வச்சது அவர் நிறைய புக்குகளை தருவார் தமிழர்வுக்காக அப்படி தேடி தேடித்தான் நான் உண்மையாவே தமிழ்ல இப்படி ஒரு நிலைக்கு அடைஞ்சதே அவர் தான் காரணம் அதை விட என்னுடைய டியூசன் சார் தமிழ் குகன் சார் அவர் அடிக்கடி எக்ஸாம் வைப்பார் நாங்க கூட மார்க்ஸ் ஒடுக்கணும் எங்களுக்கு நிறைய பரிசு தருவார் தாருவார் கிப்ட எல்லாம் தாருவார் அப்படி அந்த கிப்ட் கூட எனக்கு தான் பஸ்ட் கிடைச்சாது அப்பக்கே என்ன நிச்சயம் நான் தான் பஸ்டா வரணும் பண்ணுமா தான் எக்ஸாம் எழுதினான் குவென் சருக்கு நான் நன்றி சொல்லணும் குகவேரன் சாருக்கு நன்றி சொல்லணும் முசா டிச்சருக்கு நன்றி சொல்லணும் அதோட என்னுடைய ராமா சார் டியூசன்ல படிப்பு கணேஷ் சார் அவர் உண்மையாவே அவர் சொல்ற ஒவ்வொரு ஒரு கருத்தும் ஒவ்வொரு ஒரு ஆலோசனைகளும் அவங்க மனதுல நல்லா பதியும் அவர் என்ன படிப்பை தாண்டி நல்ல நல்ல விஷயங்களையும் எங்களுக்கு சொல்லுவார் இப்படி படிக்கணும் படிக்காம விட்டா பிரச்சனை வேற பண்ணலாம்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்டுக்கொண்டே நிப்பார் டியூசன்ல அடிக்கடி கேள்வி கேட்பார் அதுல கூட எடுக்கிற வேற ரெண்டு போட்டிகள் அவங்களுக்குள்ள இருக்கும் அப்படி போட்டியை அவர் கேள்வி எல்லாம் கேட்டதால தான் என்னால் எடுக்கவே முடிஞ்சாது அதோட என்னுடைய டிராமா நான் ரெண்டு இடத்துல படிச்சேன் ஒன்று பைசர் என்ற ஒருத்தர் அவர்கிட்ட எல்லாம் நான் அவர் நிறைய ட்யூட்டிகள் படிப்பு தினவர் அதோட என்னுடைய ஸ்கூல் சார் டிராமா அவையும் முதல் ஸ்டார்ட்ல ராய்வான் மிஸ் படிப்பு தினவா அவாம் எனக்கு அழகா படிப்பை தினவா அதோட டேசன் சார் சயனா மிஸ் அவையும் எனக்கு நல்லா படிப்பு தினவினா அடுத்தது ஜோக்ராவி ஜோக்ராவி எனக்கு ஜோகினி டீச்சர் படிப்பு தினவா ஸ்கூல்ல டியூஷன்ல பிரபாகரன் சார் எல்லாமே பிரபாகரன் சார் தான் எனக்கு சொல்லி தருவார் டவுட்ஸ் என்றாலும் அவர் தான் சொல்லுவார் அவர் நாங்க எப்படியா எங்க பிள்ளைகள் எங்க மகள்ன்றதான அவர் கதைப்பார் மகள் எல்லாம் வர மகள் ஃபர்ஸ்ட் ரேங்க் அடுக்கணும் சார் சொல்லுவார் அவர் சொன்னதான் எனக்கு அந்த மனதில் ஆளை பதிஞ்சது நிச்சயமா நான் நினைச்சேன் என்னுடைய ஸ்கூல் பிரின்சிபலும் எனக்கு தலைமுறை வஜினா நீ படிக்கணும்னு சொல்லி எனக்கு கை கொடுத்தவா நான் ஸ்கூல்ல நியூஸ் பேப்பர் வாசிக்கிறேன் நான் அதனால அப்ப அந்த நியூஸ் பேப்பர் வாசிச்சு வாசிச்சுதான் எல்லாருக்குமே என்ன கூட பழக்கம் வஜினா பாலகிருஷ்ணன் மஜினா பாலகிருஷ்ணன் தான் எல்லாருக்கும் கூப்பிடுறேன் ஸ்கூல்லையும் அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு தான் என்னோட எல்லாருமே நல்லா கதை சொன்னா பிரின்சிப்பாஸ் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்றேன் அதோட நான் எங்களோட ஊர் வந்து சாந்தைதான் சாந்தை ஒரு கிராமம் அந்த கிராமத்துல இருந்தும் இந்த யாழ் மாவட்டத்திலேயே பஸ் ட்ராங்க் எடுக்கிறத ஒரு யாழ் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சாந்தை அந்த இருக்கிற பிள்ளையா இருக்கணும் அந்த பெருமைக்காக நான் ஆகியனும் கஷ்டப்பட்டு படிச்சேன் நான் எல்லாத்தையும் படிச்சுனன்றதை விட நான் எப்படி படிச்சினா முக்கியம் நான் டியூஷன்லயோ சரி ஸ்கூல்லையோ சரி விலங்கு படுத்தும் போது அதை அவதானமா அவதானிச்சு கொண்டிருப்பேன் நச்சமே அங்கால எங்கால கவனத்து கிடைக்காம அந்த அவதானிப்பு தான் முக்கியமாவே என இப்படி நிலைக்கு கொண்டு வந்தது அதோட விடி இரவு படிப்பேன் விடியெல்லாம் எல்லாம் படிப்பேன் நிறைய படிப்பேன் அதோட தமிழ் தமிழுக்கான நிறைய புக்ஸுகள் எல்லாம் தமிழர் வினாவடியக்காக தேடி தேடி படித்தேன் நான் அதால என்னால இந்த நிலைக்கு அடைய முடிஞ்சது என்னுடைய ஆசை வந்து நான் என்னவா வரணும் மட்டும் ஆசைப்படுறேன்னா தமிழ் ஸ்பெஷல் செய்து தமிழ் லெக்சரரா வரணும் மட்டும் தான் ஆசைப்படுறேன் இனி படிக்க போற மாண மாணவர்களுக்கு நான் என்ன சொல்லிக் சொல்லிக்கொள்றேன்னா நீங்கள் உங்களோட ஆசிரியர் மேல கொண்டு இருக்கும் போதே நீங்கள் உங்களோட கவனத்தை வேறு எங்கேயாவது சிதற விடாம முழு கவனத்தை படிப்பிதும் போது கேட்கறதாலேயே உங்களுக்கு நிறைய ஈர்த்து கொள்ளலாம் நிறைய விஷயங்களை மனதில பதிச்சு கொள்ளலாம் ஆகவே அவ படிப்புறதையே கேளு அதோட நிறைய ஆக அவ டீச்சர்ஸ் மே தர நோட்ஸ்ன்றத மட்டும் இருக்காம நிறைய புக்ஸுகள் அதை பாட சம்பந்தமான நிறைய புக்ஸுகளையும் தேடி தேடி படிச்சுறதால கொஞ்சம் நிறைய மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதோட அஹ் அந்தண்டு படிக்கிற பாடத்தை அந்தண்டே படிச்சா நல்லது அதுக்கப்புறம் சேர்த்து வச்சா நிறைய லோட்டாகி படிக்க முடியாத நிலை ஏற்படும் அந்தண்டு படிக்கிற பாடத்தை அந்தாண்டையே படிச்சா நிச்சயமா நல்ல நிலையை அடையலாம்